அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அழகிய நல்லடியார்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவன் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் இறைவனின் அழகிய திருப்பெயர்களான அஸ்மாவுல் ஹுஸ்னாவோட தொடர் மனன வகுப்பை தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு வகுப்பு 45லிருந்து 47 வரைக்கும் உள்ள பெயர்களை பார்க்க போகிறோம். அதாவது 6 பெயர்களை இன்னைக்கு படித்து பொருளோட மனனம் செய்ய போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இது வரைக்கும் 88 பேர்களை மனப்பாடம் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு 89வதா நம்ம பார்க்க போகிற பேர் அல் மொனி. அல் மொனி பொருள் சீமானாக்குபவன், நிறைவாக்குபவன். அல் மொனி சீமானாக்குபவன். 90வது பெயர் அல் மானிர். அல் மானிர் பொருள் தடை செய்பவன். அல் மானிர் தடை செய்பவன். அஸ்மாவுல் ஹுஸ்னால 91வதா இருக்க பெயர் அல்லார். அல்லார் துன்பமடைய செய்பவன், அநியாயக்காரர்களை துன்பமடைய செய்பவன். 92வது பெயர் அந்நாஃபிர். அந்நாஃபிர் பொருள் பலன் அளிப்பவன், நாம் செய்யக்கூடிய அனைத்து நன்மைகளுக்கும் பலன் அளிக்கக்கூடியவன். 93வது பெயர் அந்நூர். அந்நூர் பேரொளி மிக்கவன், பிரகாசமானவன். 94வது பெயர் அல் ஹாதி. அல் ஹாதி நேர் வழி காட்டுபவன். நம்ம ஒவ்வொரு துவாக்கள்லையும் அதற்கு ரிலேட்டடான இறைவனுடைய பெயர்களை சொல்லி அழைத்து துவாக்களை கேட்கும்போது அந்த துவா நிச்சயமாக பலனளிக்கக்கூடியதாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். யா அல்லாஹ், உனது திருப்பெயர்களை மனனம் செய்து சொர்க்கம் செல்லக்கூடிய மக்களில் எங்களையும் உள்ளவர்களாக ஆக்கி தருவாயாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.